முதல்ல அனைவருக்கும் வணக்கம் அண்ணன் வாசன் அவர்களுக்கும் இங்கே உள்ள தாமாகா சகோதரர்கள் சகோதரர் லூயிஸ் சகோதரர் முனவர் பாட்சா போன்றவர்களுக்கும் நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் நாங்கள் தென்சென்னையில ஏறக்குறைய மூன்று லட்சம் வாக்குகள் வாங்குவதற்கு அவர்கள் துணை புரிந்தார்கள் லூயிஸ் முனவர் பாட்சா அவர்கள் தொலைக்கே காட்சியில் வேகமாக பேசி வாக்குகளை சேகரித்தார்கள் லூயிஸ் அவர்கள் எல்லாரும் உடன் இருந்தார்கள் ஒவ்வொருவரின் பெயரை சொல்ல முடியாது அவர்களுக்கு தலைமையாக அவர்கள் கல்யாணி அவர்களையும் நான் தெரி தெரிவித்துக் கொள்கிறேன் முதலில் பத்திரிகை சகோதரர்களுக்கு எனது வணக்கம் சகோதரர் வாசன் அவர்களை நான் பாராட்டுகிறேன் ஏன்னா ஒவ்வொரு நினைவு தினத்தையும் ஒரு நலத்திட்டங்கள் உதவி தினமாக மாற்றி இந்தியா தமிழகத்தில் உள்ள அத்தனை தலைவர்கள் இங்கே வர வைத்து ஒரு சேவை விழாவாக நடைத்து வருவதற்கு எனது பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழகத்தில் எப்படி மரியாதைக்குரிய ஐயா மூப்பனார் அவர்கள் ஒரு நாகரிகமான அரசியலை எடுத்து சென்றாரோ அதே மாதிரி ஒரு நாகரிகமான அரசியலை எடுத்து செல்பவர் சகோதரர் வாசன் அவர்கள் பல பேரில் பல பேரை இணைப்பதற்கும் அவர் எங்களுக்கு வசதியாக இருந்திருக்கிறார் அதனால் அவருக்கு எனது நன்றியை தெரிவித்து நான் கோவை செல்ல இருக்கிறேன் அதே சொல்லுங்கப்பா அதிமுக ஆட்சி காலத்தில் முதலமைச்சர் வெளிநாடு சென்றிருக்கிறார் அவர் முதலீட்டை ஈர்த்து வந்தார் நல்லதுதான் இதுக்கு அடித்தளம் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் உலக நாடுகளுக்கெல்லாம் சென்று இந்தியாவில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்பை உலக சூழலில் ஏற்படுத்தி தந்தவர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் திடீர்னு உடனே அயல்நாட்டு கம்பெனிகள் என்ற வகையில் தான் தமிழ்நாட்டிற்கு வருகின்ற முதலீடுகளும் ஆனால் இன்று காலையில பத்திரிகைகள் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் இன்று சொல்லுகின்ற அத்தனை நிறுவனங்களும் ஏற்கனவே இருக்கிற நிறுவனங்கள் தான் எதுவுமே புது நிறுவனங்கள் இல்லை அதனால் தமிழக அரசும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் விவரமாக எங்களுக்கு தகவல் சொல்ல வேண்டும் எங்களுக்குனா மக்களுக்கு புதிய கம்பெனிகள் எதுவும் இல்லை இன்று காலை அவர் எந்தெந்த நிறுவனங்களோடு ஒப்புதல் ஒப்பந்தம் செய்து கொண்டார் என்று பார்த்தால் எல்லா நிறுவனங்களும் ஏற்கனவே தமிழகத்தில் நிறுவனங்களாக செயலாற்றி வரும் நிறுவனங்கள் தான் ஆக தயவு செய்து தமிழக மக்களை ஏமாற்றாமல் நீங்கள் சென்றிருப்பது சுற்றுலாவா இல்லை என்றால் தமிழகத்திற்கு கொண்டு வரக்கூடிய முதலீடா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதும் நான் இந்தியா முழுவதும் மற்ற மாநிலங்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா அதே மாதிரிதான் இன்னைக்கு சமக்கிர சிக்ஷா அமியான்ற அந்த திட்டத்தில நான் பாண்டிச்சேர்ல நிர்வாகத்தில் இருந்த அந்த திட்டம் என்பது ஏற்கனவே இருக்கின்ற நமது கல்வி திட்டத்திற்கு கூடுதலான திட்டம் அந்த கூடுதலான திட்டத்திற்கு கூடுதலான ஆசிரியர்கள் நியமிப்பார்கள் ஆக நீங்கள் அந்த திட்டத்தையே பின்பற்றாமல் அதில் என்ன விரிவுபடுத்தப்படுகிறதோ அதை நீங்கள் பின்பற்றாமல் அதற்கான செலவை மட்டும் கேட்பதை தான் மத்திய அரசு கேள்வி கேட்கிறார்களே தவிர எப்பொழுதும் உள்ள கல்விக்கான ஒதுக்கீடை அவர்கள் நிறுத்தவில்லை எதற்கு எதற்கு எது ஒதுக்கப்பட்டதோ அதை செய்யாமல் அந்த ஒதுக்கப்பட்ட நிதியை மட்டும் கேட்பதுதான் தவறு என்று சொல்கிறார்கள் அதனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு தமிழகத்தில் உள்ள அமைச்சர்களை விட அதிக அக்கறை இருப்பதனால்தான் புதிய கல்விக் கொள்கை ஒன்றை கொண்டு வந்து பாரத பிரதமர் கொண்டு வரல கஸ்தூரிரங்கன் தலைமையில் ரெண்டு ஆண்டுகளாக பல லட்சம் பேர் கருத்து சொல்லி கொண்டு வந்தது அது அதனால் வேண்டுமென்றே அரசியல் காரணங்களுக்காக புதிய கல்விக் கொள்கையை மறுக்கிறார்கள் உலகம் முழுவதும் தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் தமிழக மாணவர்கள் சென்று அங்கீகாரம் பெற வேண்டும் என்றால் புதிய கல்விக் கொள்கை தேவை என்பது எனது கருத்து